நம்ம இந்த மழைக்கு நல்லா மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். சளி பிடிக்காது நம்மளுக்கு, நோய் கிருமி அண்டாது. மிளகு, சீரகம், தனியா, மிளகா வற்றல், பெருங்காயம் போட்டு வதக்கணுங்க. வறுத்துட்டு புளியை கரைச்சி கொட்டி நம்ம இதை செய்யலாம். இதில் கொஞ்சம் துவரப்பருப்பு, கடலப்பருப்பு வறுத்துண்டு தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். புளியில் பெருங்காயம் போட்டுக்கிறோம், உப்பு கல் உப்பு போட்டுக்கிறோம், அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், கடுகு பெருங்காயம் தாளிச்சிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்ததும் நம்ம இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிறோம். அப்புறம் அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கிறோம். உடல் உபாதைகள், நோய் கிருமி வராதுங்க, நோய் தொற்று வராது, காய்ச்சல் வராது. மிளகு குழம்பு ரெடி. இந்த மாதிரி செஞ்சு மழை காலத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் குடும்பத்தில் கொடுங்க. ஆரோக்கியமான குழம்பு மிளகு குழம்பு. உடல் நோய்கள் வராது, உடல் வலிகள் வராது, உடல் அசதி வராது, சளி காய்ச்சல் தும்மல் வராதுங்க.